இன்று இந்திய பிரதான மந்திரி ரஷ்யா விஜயம் பற்றி பல விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதனால் தான் இந்த பதிவு போடுவதற்கு காரணமாகவும் அமைந்தது. அவர் கட்டுப்பிடித்தது தப்பு, அவர் ரஷ்யாவிற்கு போனதே தப்பு, ரஷ்யா போர் செய்து கொண்டிருக்கும் வேளையில் இது தேவையா போன்ற பல உக்ரைன் உள்ளிட்ட நாடுகள் ஒருபுறம் புலம்ப, அமெரிக்கா அதிருப்தி மறுபுறம் தெரிவிக்க, நம் உள்நாட்டில் சில அடிவரடிகளின் அலம்பல்கள் ஒருபுறம் ஒலித்துக் கொண்டிருக்க, சமூக ஊடகங்களிலும் ஊடகங்களிலும் விமர்சனங்கள் விரவி கிடக்கும்போது நாம் இதை நம் கண்ணோட்டத்தில், அதாவது ஒரு சாதாரண குடிமகனின் கண்ணோட்டத்தில் நம் சார்பாக பார்ப்போம். இந்திய பிரதான மந்திரி எந்த ஜாதி, எந்த மதம், எந்த கட்சி என்பதெல்லாம் நமது நோக்கமல்ல. அவர் நம்முடைய பாரதத்தின் பிரதான மந்திரி. அந்த கோணத்தில் மட்டுமே நாம் பார்க்க போகிறோம். அவர் விஜயம் செய்வது இந்திய பிரதிநிதியாக, அதனை மேலோட்டமாக நாம் பார்ப்போம். அதே சமயம் ரஷ்யா எப்படி நம் இந்தியரை பார்க்கிறது, இந்தியாவை எப்படி மதிக்கிறது, கௌரவிக்கிறது, இந்திய பிரதான மந்திரியை அது எப்படி பார்க்கிறது என்பதை பற்றி, ஏன் இந்தியா இந்த அவசர நிலையிலும் ரஷ்யாவிற்கு சென்றது என்பது பற்றியும், அதன் நோக்கம் என்னவாக இருக்கும் என்பது பற்றியெல்லாம் நாம் இப்போது மேலோட்டமாக பார்க்க போகிறோம். வாருங்கள், இவர்களெல்லாம் அழுவதற்கும் ஓலம் போடுவதற்குமான காரணங்கள் என்ன என்பதையும் பற்றி பார்ப்போம். வாருங்கள். ஓரிரு தினங்களுக்கு முன்பு ரஷ்யாவுக்கு சென்ற இந்திய பிரதான மந்திரிக்கு ரஷ்யா வரவேற்பளித்தது. அதுவும் ராஜ மரியாதை, ராஜ கம்பீரமான ராஜ மரியாதையுடன் அழைத்து சென்று ரஷ்யாவின் மிக உன்னதமான உயர்ந்த விருதான ஆர்டினரி ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ என்ற விருதை வழங்கி கௌரவித்திருக்கிறது.
Narendra Damodardas Modi, the Honorable Prime Minister of the Republic of India.
இது இந்தியாவிற்கு அளித்திருக்கும் கௌரவம் என்றே சொல்ல வேண்டும். சுமார் 16ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கிறது இந்த உன்னதமான விருது ரஷ்யாவில் என்று சொல்லப்படுகிறது. பெரும் பேரரசாக ரஷ்யா இருந்த காலத்திலும் சரி, பிறகு பல சிற்றரசுகளை இணைத்து சோவியத் யூனியனாக உருவெடுத்த போதும் சரி, அதன் பின்பு சிதறுண்டு ரஷ்யாவாக பிரிந்த போதும் சரி, இந்த விருது வழங்கும் விழா தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அப்படிப்பட்ட மிக பழமையான உன்னதமான விருதை மிக மதிப்பும் மரியாதையும் நேசமும் நெருக்கமும் இருக்கும் நாட்டிற்கு மட்டுமே அது அளிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட விருதை தனது நண்பனாக இருக்கும் சீனாவுக்கே கொடுக்கவில்லை என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அந்த விருதைத்தான் நமது இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அளித்து சிறப்பித்திருக்கிறது. இது இந்தியாவிற்கு ரஷ்யா அளித்திருக்கும் பெருமையும் தன்னுடைய மதிப்பும் மரியாதையும் அன்பையும் நேசத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இதன் மூலம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் உலகிற்கு அளிக்கும் செய்திதான் என்ன என்றால், இந்தியா எனும் நாடு ரஷ்யாவிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதும், ரஷ்யா எவ்வளவு நம்பிக்கை கொண்ட நாடு என்பதும், இந்தியா எவ்வளவு நம்பிக்கை கொண்ட நாடு என்பதும், ரஷ்யா அதை எத்தகைய அளவு மதிக்கிறது என்பதையும் உலகுக்கு உரைக்க சொல்லி இருக்கிறது ரஷ்யா. இன்று இந்தியாவை அதன் செயல்பாட்டை குற்றம் சொல்பவர்கள் சொல்வதற்கு முன் ஒன்றை யோசிக்க வேண்டும். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை நம்பியோ ரஷ்யாவை நம்பியோ இன்றைய இந்தியா இல்லை.
சுதந்திரமாக செயல்படும் திறனும் வல்லமையும் இன்றைய இந்தியாவிற்கு உண்டு. இன்று இந்தியாவின் நட்பு எல்லா உலக நாடுகளுக்கும் வேண்டும், அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கும் வேண்டும், ரஷ்யாவிற்கும் வேண்டும், ஏன் நம்ம சீனாவிற்கும் வேண்டும். ஆப்பிரிக்க நாடுகள் ஏன் இந்தியாவை தலைவனாக கொண்டாட தயாராகவும் இருக்கிறது. இப்படி இந்தியாவை தவிர்த்து ஒரு முன்னோக்கிய நகர்வு இன்று உலக நாடுகளுக்கு சாத்தியம் இல்லை என்ற உணர்வு எல்லா நாடுகளுக்கும் இருக்கிறது. இந்த இடத்தில் இந்தியா வந்து நிற்கிறது, தன் நிலையை உயர்த்தி இருக்கிறது அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி இந்தியா இன்று உலக அளவில் வைத்திருக்கிறது என்பதையும் நாம் பெருமையாக நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவின் தெருக்களையும் சேரிகளையும் காட்டி பட்டினி ஏழைகளின் நாடு என்று சொல்லி இன்றைய இந்தியாவை ஒதுக்கி நிறுத்தவோ அவமானப்படுத்தவோ எந்த நாட்டிற்கும் இன்று இயலாது என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏற்ற இறக்கங்கள் எல்லா நாடுகளிலும் இருக்கின்றன, உயர்வும் தாழ்வும் எல்லா நாடுகளிலும் இருக்கின்றன. உலகின் 5வது பொருளாதார சக்தி கொண்ட நாடாக நிற்கும் நமது இந்தியாவில் தனிநபர் வருமானம் என்பது வெறும் $3000 கீழேதான் என்பது உண்மைதான். ஆனால் இந்தியாவை வெறும் GDP வைத்தோ தனிநபர் வருமானம் வைத்தோ அல்லது சேரிகளை கண்டோ எடை போட முடியாது. இந்தியாவின் வளர்ச்சி பற்றியோ செயல்பாடு பற்றியோ யாருக்கும் எடை போட முடியாது. ஏனென்றால் இந்தியா அந்த அளவு பொட்டன்ஷியல் பவர் கொண்ட சுயசார்பு சக்தி கொண்ட ஒரு நாடு. ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு விதத்தில் வளர்கின்ற நாடு. அது ஒரு சீரான நிலை எல்லா இடத்திலும் பரவலாக இல்லை என்றாலும் நாட்டின் எந்த பகுதி வளர்ந்தாலும் அது ஒட்டுமொத்த நாட்டுக்கானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நாம் பயணித்தோமானால் ஐரோப்பிய நகரங்களை ஒத்த நகரங்களும் சாலைகளும் கட்டடங்களும் வசதிகளும் நமக்கு பார்க்க இயலும். அப்படிப்பட்ட இந்தியாவும் இங்கு இருக்கிறது. அதே நேரம் சேரிகளும் தெருக்களும் ஏழ்மையும் வறுமையும் எல்லாம் கொண்ட பகுதிகளும் இருக்கத்தான் செய்கிறது, மறுப்பதற்கில்லை. ஆனால் அதன் சதவீதம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது என்பதையும் இதை உலக வங்கிகள் உட்பட பலவும் ஒத்துக்கொண்டன என்பதையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். ஐரோப்பிய நாடுகளைப் போன்று நமது மாவட்ட அளவிலோ அல்லது மாநிலங்கள் அளவிலோ கொண்ட குட்டி குட்டி நாடுகள் அல்ல இந்தியா. இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு, அதுவும் உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடு. ஒரு பக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும், பல வளர்ச்சி இருக்கும், படுவேகமான முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னொரு பக்கம் குறைவான வளர்ச்சியோ அல்லது குறைந்த நிலையிலான செயல்பாடுகளோ இருக்கக்கூடும். அதானது மலைகளும் பள்ளத்தாக்குகளும் இணைந்ததுதான் இந்தியா என்பது போல ஏற்ற இறக்கங்கள் அங்கங்கே இருக்கின்றன. ஆனால் இருந்தாலும் பரவலான நாட்டின் முன்னேற்றமும் வளர்ச்சியும் என்பது ஒருபோதும் மறுப்பதற்கில்லை. கலாச்சாரமும் அப்படித்தான் பன்முகத்தன்மைகளை கொண்டது. உலக மக்களை வியப்பட வைக்கின்ற கலாச்சாரமும் பண்பாடும் மொழி வளமும் கொண்ட நாடு. ஏமாற்றி பிழைக்கும் சோம்பேறிகள் ஒரு குறிப்பிட்ட சிறு சதவீதம் இருந்தாலும் இந்தியாவில் உழைக்கும் மக்களே அதிகம், உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களே அதிகம், உழைப்பின் மூலம் உயர்ந்த மக்களே அதிகம் என்பதால் தான் அதுதான் இந்தியாவின் பெரிய சக்தியும் கூட. ஒரு குறுகிய இடத்தில் பார்த்து அல்லது ஒரு மூலையை பார்த்துவிட்டு இந்தியாவின் ஒரு மூலை அளவுதான் ஐரோப்பிய நாடுகள் இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இந்தியாவின் ஒரு மூலையை பார்த்துவிட்டு இந்தியாவின் வளர்ச்சியை பற்றியோ இந்தியாவின் பொட்டன்ஷியல் பவர் பற்றியோ எடை போட முடியாது என்பதையும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் சந்தர்ப்பத்திற்கேற்று மறந்து விடுகின்றன. இந்தியாவை ஏழை நாடென்று வளர்ந்த நாடுகள் என்று சொல்பவர்கள் எள்ளி நகையாடிய காலகட்டத்தில் தான் அணு ஆயுத சக்தி இந்தியா பெற்றதும், விண்வெளியில் ராக்கெட் அனுப்பியதும் மட்டுமல்ல ஆயுத வளர்ச்சி பெற்றதும், இராணுவத்தை வளர்த்ததும், சுயசார்பான பொருளாதாரத்தை உயர்த்தியது எல்லாமே அதே காலகட்டத்தில் தான். வாழ்க்கையில் பொருளாதார போராட்டம் ஒருபுறம் நடக்கும்போதுதான் உலகின் முன்னோக்கிய பயணத்தில் முன்னணி நாடுகளுக்கு நிகராக நாமும் ஓட வேண்டும், வளர வேண்டும் என்பதற்கான தொழில்நுட்பத்திலும் மற்ற வளர்ச்சியிலும் இந்தியா முயற்சித்தது, அதன் முயற்சித்து சாதித்தும் காட்டியது. ஒரு கணக்கில் சொன்னால் இந்த சீனா, அமெரிக்கா உட்பட்ட நாடுகள் கூட ஓரளவு பொருளாதார வளர்ச்சி பெற்ற பின்புதான் மற்ற வளர்ச்சிகளை பற்றி யோசிக்கவும் செயல்படவும் செய்தார்கள். ஆனால் இந்தியா அப்படி அல்ல. அறவேற்று கஞ்சியுடனேயே உலகுக்கு ஒத்து ஓட முயன்று வென்றிருக்கிறது. இந்தியாவை இன்று வளர்ந்துவிட்ட நாடுகளாக சொல்கின்ற அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிடமோ சீனாவிடமோ ஒருபோதும் ஒப்பிட முடியாது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். இந்தியா எப்போதும் தனித்துவமானது. தனித்துவமான கொள்கை கொண்ட நாடு மட்டுமல்ல, தனித்துவமான பண்பாடு, செயல்பாடு, திறன் கொண்ட நாடு. அந்த தனித்துவம் இழக்காமல் முன்னேறும் இனியும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் சந்தேகமும் இருக்காது, இருக்க வாய்ப்பே இல்லை. இன்று இந்திய பிரதமரின் ரஷ்ய விஜயத்தை பற்றி விமர்சிக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு பயன்தான் அதன் பின்னால் இருக்கும் காரணமாக இருக்கக்கூடும். அதற்கு காரணமும் இருக்கிறது. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் பயங்கொள்ளும் ஒரு ரகசியமும் கற்பனையும் அதில் ஒளிந்திருக்கிறது. இந்தியாவை அவர்கள் பயப்படுவதற்கு காரணம் உண்டு. அதை பற்றி நாம் மேலோட்டமாக பார்ப்போம். அதாவது இந்தியாவை பகைத்தால் இந்தியா, ரஷ்யா, ஈரான் போன்ற ஆசிய நாடுகளும் நட்பு கேட்டு நிற்கும் சீனாவையும் சேர்த்துக்கொண்டு ஒரு புது கூட்டணியோ அல்லது கூட்ட அமைப்போ உருவாக்கினால் உலகம் பயப்படும்படியான அல்லது அமெரிக்கா பயப்படும்படியான ஒரு மிகப்பெரிய கூட்டணி உருவாகும். அதை வெல்வது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. இது பெரும் ஆபத்தாக முடியும் என்ற பயம்தான் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கிறது. ஏற்கனவே வடகொரியா, ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள் கொள்கை ரீதியாகவும் செயல்பாடுகள் ரீதியாகவும் அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கும் போது சீனா போட்டி போட்டு முன்னணியில் வர வேண்டும் என்ற போட்டி மனோபாவத்திலும் அமெரிக்காவின் எதிரணியில் நிற்கிறது என்பதும் கவனிக்க வேண்டும். இங்கு அமெரிக்காவிற்கு எதிராக ஏற்கனவே இவர்களெல்லாம் நிற்பதால் இவர்களை புதிதாக இந்தியா முயற்சித்து நிற்க வைக்க வேண்டிய அவசியம் என்றும் இங்கு இல்லை. ஆனால் அமெரிக்காவுடன் நட்புறவும் நல்லுறவும் பேணுகின்ற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். இந்தியாவுடன் நட்புறவும் அமெரிக்காவும் பேணுகிறது. ஆசியாவில் பெரிய சக்தி என்று சொன்னால் சீனாவும் இந்தியாவும் தான். அப்புறம்தான் ஜப்பான். இன்று ஈரானையும் பாகிஸ்தானும் அதற்கு பிறகுதான். ஈரோ ஏசியன் நாடு, அதானது ஆசிய ஐரோப்பிய நாட்டிற்கு நடுவில் இருக்கின்ற இந்த ரஷ்யாவை கூட நம் பக்கம் சேர்த்து விட்டால் இந்த நாடுகள் ஒன்றுக்கொன்று நட்புறவுகளை வைத்துக்கொண்டு கருத்து வேறுபாடுகளை களைந்து தங்களுக்குள் இருக்கும் முட்டுகள் மோதல்களை தவிர்த்து விட்டால், தவிர்த்து ஒன்று சேர்ந்து விட்டால், வேறுபாடுகளை களைந்து ஆசிய நாடுகள் ஒன்று சேர்ந்து விட்டால் அமெரிக்க என்ன ஐரோப்பிய என்ன எல்லா நாடுகளும் இந்த கூட்டணியின் முன் தூசாகிவிடும். இது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கும் தெரியும். அதனால் இவர்கள் இந்தியா நினைத்தால் இதெல்லாம் சாத்தியப்படுத்துவதற்கான திறமை இந்தியாவிடம் இருக்கிறது. அதற்குரிய சாதுரியம் இந்தியாவிற்கு உண்டு என்பதும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு நன்றாகவே தெரியும். இன்றைய இந்தியா அந்த அளவு திறனோடும் தந்திரத்தோடும் செயல்படுகிறது, அது தெரியும் அவர்களுக்கு. அதனால் தான் அவர்களின் பயமே. அப்படி ஒன்றிணையும் வாய்ப்பு உருவாக்கிவிடக் கூடாது, அதற்கான வாய்ப்பை நம்மளே உருவாக்கிவிடக் கூடாது என்பதால் இந்தியாவை நட்புறவுடன் கொண்டு செல்ல வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது. வடக்கு அமெரிக்க நாடான USAவுக்கு இந்தியாவின் ஆதரவின்றி சீனாவில் இருந்து வரும் சவால்களை சமாளிக்க ஒருபோதும் முடியாது. இந்தியாவின் துணை அவர்களுக்கு மிக மிக அவசியம். இன்னொருபுறம் இந்தியாவின் மக்கள் தொகை ஒரு காலத்தில் சாபமாக கருதப்பட்டது, சாபமாக சொன்னார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்று அழுதார்கள், புலம்பினார்கள். ஆனால் இன்றோ அந்த பெருகிவிட்ட மக்கள் தொகையை ஒரு வரமாக மாற்றியிருக்கிறது இன்றைய ஆளும் ஆட்சியாளர்களும் அரசும். அதற்கு அவர்கள் பல வழிகளில் பன்முனை முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். திறமையானவர்களை அடையாளம் கண்டு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் ஊக்கமளித்து உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி மற்றவர்களுக்கு வாய்ப்பளித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தி வாய்ப்புகளையும் கூட்டியிருப்பதன் மூலம் நாட்டில் பன்முக வளர்ச்சியும் பரவலான வளர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலம் இந்திய மக்கள் தொகை என்பது பெரிய சந்தையாக மாறிவிட்டது. வாங்கும் திறன் கொண்ட மக்கள் அதிகமாகிவிட்டார்கள். அதனால் உலக நாடுகளும் நிறுவனங்களும் இந்த சந்தையை பயன்படுத்த போட்டி போடுகின்றன என்பதுதான் உண்மை. அதுதான் சொன்னது, பெருகிவிட்ட மக்கள் தொகையை சாபமாக இருந்ததை வரமாக மாற்றிய வரலாறு. மட்டுமல்ல, தொழில்நுட்பத்தை விவசாயம் துவங்கி இராணுவம், விண்வெளி, வாழ்வியல் தேவைகளில் பயன்படுத்தும் எந்திர பொருட்கள் முழுவதிலும் செயல்படுத்துவதிலும் இந்தியா ஐரோப்பிய நாடுகளுக்கு சளைத்ததில்லை. எல்லா துறையிலும் சீரான சம அளவில் படு வேகமாக வளரும் இந்தியாவை அமெரிக்கா நினைத்தால் அவர்கள் அணியிலோ அல்லது ரஷ்யா நினைத்தால் ரஷ்யா அணியிலோ அணிபிரித்து கட்டிப்போட இயலாது. அது அணி சார்ந்து நிற்கவும் செய்யாது. இந்தியா சுயசார்புடன் வளரும் சக்தி கொண்ட நாடாக மாறிவிட்டது. தனது வலிமையை உணர்ந்து விட்டது. உணர்ந்த தலைமுறையை அது இப்போது அடைந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். இன்று எல்லாம் இந்தியாவிற்கு தனித்துவமானது. இன்று இந்தியாவிற்கு எல்லாம் தனித்துவமானது. தனித்து செயல்படும் திறன் கொண்டது, தனி கருத்து கொண்டது, தனி செயல்பாடுகள் கொண்டது, தனித்துவமான முடிவெடுக்கும் வல்லமை கொண்டது. எனவே யாரையும் நம்பியோ அல்லது யாருக்கும் பயந்தோ இந்தியா முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இந்தியா இல்லை. தனித்து யார் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளின் துணை இல்லாமலும், தனித்து யார் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளின் துணை இல்லாமலும் நொடிந்து போகப் போவதில்லை நமது இந்தியா. அதனால் செயல்பாடுகளும் தீர்மானங்களும் தனித்துவமானதாகத்தான் இருக்கும். அமெரிக்கன் ஐரோப்பிய நாடுகள் விரும்பாது, உக்ரைன் விரும்பாது என்று தெரிந்தும் இந்திய பிரதமர் ரஷ்ய விஜயம் செய்கிறார் என்றால் அதுதான் இன்றைய இந்தியா. அதானது இந்தியாவின் தீர்மானங்களும் முடிவுகளும் இந்தியாவின் நலன் கருதியும் இந்தியாவின் நல் நோக்கம் கருதியும் தான் இருக்குமே ஒழிய மற்றவர்களுக்கு திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நிலையில் இருக்காது என்பதுதான். மட்டுமல்ல, அப்படிப்பட்ட தைரியமான முடிவுகளை எடுக்கும் நிலையிலும் இன்று இந்தியா இருக்கிறது என்பதை இது உலகிற்கு உரைக்க சொன்னது மட்டுமல்ல, நிரூபித்திருக்கிறது.
இது இந்தியாவின் தேவை சம்பந்தமானது. அது இந்தியா தெளிவாக அதில் தைரியமாகவும் இருக்கிறது. ரஷ்யாவும் உலக முன்னணி நாடுகள் அனைத்தும் எதிர்த்து நிற்கும் வேளையிலும் எதிர்கருத்துக்கள் கூறுகின்ற வேளையிலும் துணிவுடன் நட்பு பாராட்டி வரும் நண்பனை எப்படி வரவேற்பளிக்க வேண்டும், எப்படி கௌரவிக்க வேண்டும் என்பதிலும் ரஷ்யா உலகை வாய்விளக்க வைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதோடு இந்தியாவின் முக்கியத்துவம் என்ன என்பதையும் உலகுக்கு உணர்த்தி இருக்கிறது நமது ரஷ்யா. பிரவுன் ஸ்கின் என்றும் ஐரோப்பியர்களை போன்றவர்கள் என்றும் அவமானப்படுத்தி பார்த்த ஐரோப்பியர்கள் இன்று எழுந்து நின்று வணங்கி வரவேற்கிறார்கள் என்றால் அது சும்மா அல்ல. ஆஸ்திரியா தற்போது அதற்கு சாட்சி சொல்கிறது. இந்திய ரஷ்ய ஒப்பந்தங்கள் பலவும் கையொப்பமிட்டு இரு நாடுகளும் பல புதிய உறவை மேம்படுத்துவதும் பலப்படுத்துவதும் செய்ததோடு பல புதிய செயல்பாடுகளுக்கு துவக்கம் குறிக்க துவங்கியிருக்கிறது. இந்த இடைப்பொழுதினில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தவும் இந்தியா வலியுறுத்தி இருக்கிறது. அது தனது மனிதாபிமானத்தையும் தார்மீக செயலையும் அதன் இடையில் செய்திருக்கிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். இந்தியா அதே நேரம் யார் எதிர்த்தாலும் உறவும் நட்பும் பலமாக தொடரத்தான் செய்யும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இந்த விஜயத்தை அமெரிக்க அம்பாசிடர் எப்படி கூறியிருக்கிறார் என்றால், ஒரு போர் நடக்கும் வேளையில் குறிப்பாக சர்வதேச சட்டங்களை ஒரு நாடு மீறும் போது அல்லது பிற நாட்டின் அதிகாரத்தை மீறவோ செய்யும் போது இந்தியாவும் அமெரிக்கா போன்ற நாடுகள் அதன் தத்துவங்களையும் தனித்துவத்தையும் நீதியையும் உயர்த்தி காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அம்பாசிடர், அதாவது தூதர். ஆனால் இதை பற்றி ஏன் இப்படி கூறியிருக்கிறது, இந்தியா ஏன் ரஷ்யாவிற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது, அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒரு காலத்தில் இந்தியாவிடம் என்ன காட்டியது, அல்லது உக்ரைன் ஏன் இப்படி அழுகிறது, உக்ரைன் செய்த தவறு என்ன, அல்லது உக்ரைனின் வீரம் என்ன என்பதை பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்ப்போம்.